வணக்கம் நண்பர்களே என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து பீஷ்மருடைய தலைமையை இழந்த கௌரவ சேனை இடையினை இழந்த ஆட்டு கூட்டத்தின் நிலைமையை இருந்தது சத்திய சந்தரான பீஷ்மர் விழுந்த போதே கௌரவர்கள் அனைவரும் யுத்த களத்தில் கர்ணா கர்ணா நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று கத்தினார்கள் கர்ணன் போரில் கலந்து கொண்டால் வெற்றி நிச்சயம் என்று கௌரவ வீரர்கள் அனைவரும் எண்ணினார்கள் பீஷ்மர் தலைமை வகித்து பத்து நாட்களுக்கு சூரியகுமாரன் இன்றியே யுத்தம் நடந்தது பீஷ்மரால் கர்வ பங்கம் செய்யப்பட்ட கர்ணன் கோபம் கொண்டு நீர் ஜீவித்திருக்கும் வரையில் நான் போர் புரிய மாட்டேன் நீர் பாண்டவர்களை கொன்று துரியோதனனுக்கு வெற்றி தந்தீராகில் நான் அரசனிடம் அனுமதி பெற்று கானகம் செல்வேன் நீர் தோல்வியுற்று வீழ்த்தப்பட்டு மேலுலகம் சென்றீரானால் உம்மால் அதிரதன் என்று மதிக்கப்படாத நான் ரதத்தின் மேலேறி உம்மால் அதிரதர்களாக மதிக்கப்பட்ட அனைவரையும் வீழ்த்தி துரியோதனனுக்கு வெற்றியை தருவேன் என்று பிரதிஜை செய்து துரியோதனனுடைய சம்மதத்தின் பேரில் யுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் விலகியிருந்த கர்ணன் பாதசாரியாக பீஷ்மரிடம் சென்று அவரை வணங்கினான் குல தலைவரை ஒரு குற்றமும் செய்யாமல் இருந்தாலும் உம்மால் மிகவும் வெறுக்கப்பட்டவனாகிய ராதையின் மகன் உம்மை வணங்குகிறேன் என்றான் வணங்கிவிட்டு நிற்கும் பொழுது சூரியகுமாரன் முகத்தில் ஓரளவு பயக்குறி தோன்றியதை பிதாமகர் பார்த்தார் மிக கருணையுடன் அவன் மேல் கையை வைத்து மகனை தந்தை ஆசிர்வதிப்பதைப் போல ஆசிர்வதித்தார் கண்களின் திருஷ்டியை தடுத்து நின்ற அம்புகளின் வழியாக அவனை மெதுவாக பார்த்து நீ ராதையின் மகன் அல்ல குந்தி தேவியின் மகன் ஆவாய் உலக ரகசியமெல்லாம் அறிந்த நாரதர் இதை எனக்கு சொல்லியிருக்கிறார் சூரியகுமாரா உன்மேல் எனக்கு உண்மையில் துவேஷம் ஒன்றும் இல்லை நீ பாண்டவர்களை காரணமின்றி திவேசிக்கிறாய் என்பதே வருத்தத்திற்குரிய காரணமாக இருந்தது உன்னுடைய சௌரியத்தையும் கொடையையும் நான் அறிவேன் சூரத்தனத்தில் நீ பல்குணனுக்கும் கிருஷ்ணனுக்கும் ஒப்பிடக்கூடியவன் என்பதில் சந்தேகமில்லை பாண்டவர்களுடைய சகோதரனான நீ அவர்களை சிநேகிப்பதே தர்மம் யுத்தத்தில் என் பங்கு முடிந்ததோடு அவர்கள் பேரில் உனக்குள்ள பகையும் முடிவடைய வேண்டும் என்பது என் விருப்பம் என்றார் இதை கேட்ட கர்ணன் மிகவும் வணக்கத்தோடு பிதாமகரே நான் குந்தி புத்திரன் என்பதை அறிவேன் தேரோட்டியின் மகன் அல்ல என்பதும் எனக்கு தெரியும் ஆனால் துரியோதனனுடைய பொருளை பெற்றுக்கொண்டு அவனுக்கு கட்டுப்பட்டு விட்டேன் அவனை விட்டுவிட்டு அவனுடைய விரோதிகளின் பக்கம் சேருவது என்னால் முடியாத காரியம் துரியோதனனுக்காக நான் போர் புரிந்தே தீர வேண்டும் அதற்கு நீர் அரு அனுமதி தருவீராக நான் சொன்னதிலும் செய்ததிலும் பல குற்றங்கள் உண்டு அவற்றை சமித்து என்னை காப்பாற்றுவீராக என்று வேண்டிக்கொண்டான் தர்மங்கள் அனைத்தையும் அறிந்த பிதாமகர் கர்ணன் சொன்னதை ஆலோசித்து உன் இஷ்டப்படியே செய் தர்மமே வெற்றி பெறும் என்றார் பீஷ்மர் விழுந்த பின்னும் பாரத யுத்தம் முடியவில்லை பிதாமகருடைய சத்தியமான வார்த்தையை அலட்சியம் செய்து கௌரவ வீரர்கள் மறுபடியும் யுத்தத்தை துவக்கவே நிச்சயித்தார்கள் பரசுராமனை வென்ற வீரரே சிகண்டியால் அடிக்கப்பட்டு யுத்த பூமியில் படுத்திருக்கிறேன் தர்மத்தின் சிகரமும் உத்தமருமான நீரே இந்த கதியை அடைந்து விட்டீர் என்றால் இந்த உலகத்தில் ஒருவனும் புண்ணியத்தின் பலையனை அடையமாட்டான் என்பது நிச்சயம் கௌரவர்களுக்கு வெள்ளத்தை தாண்டும் தெப்பமாக இருந்தீர் இனிமேல் பாண்டவர்களால் தாக்கப்பட்டு கௌரவர்கள் மிகவும் கஷ்ட நிலையை அடையப் போகிறார்கள் அர்ஜுனனும் கிருஷ்ணனும் நெருப்பும் காற்றும் சேர்ந்து காட்டை அழிப்பதைப் போல நாசம் செய்வார்கள் சந்தேகமில்லை உம்முடைய புண்ணிய பார்வையை என் மேல் செலுத்த கோருகிறேன் என்றான் கர்ணன் பீஷ்மர் கர்ணனை ஆசிர்வதித்தார் நதிகளுக்கு சமுத்திரம் போலவும் விதைகளுக்கு மண்ணை போலவும் பிராணிகளுக்கு மேகம் போலவும் உன்னை நண்பனாக கொண்டவர்களுக்கு உறுதியான ஆதாரமாக இருக்கிறாய் துரியோதனனை காப்பாற்றுவாயாக அவனுக்காக நீ காமபூஜர்களை ஜெயித்தாய் இமயமலையின் துருக்கங்களில் உள்ள கிராதகர்களையெல்லாம் அவனுக்காக அடுக்கினாய் கரிவிரஜ ராஜாக்களுடன் துரியோதனனுக்காக போர் செய்து வெற்றி பெற்றாய் இன்னும் அநேக காரியங்களை செய்திருக்கிறாய் துரியோதனனுடைய சேனைக்கு நீ இனி ரக்ஷகனாக இருப்பாயாக உனக்கு மங்களம் சத்ருக்களோடு யுத்தம் செய்ப்போ கௌரவ படையை உன்னுடைய சொந்த சொத்தாக பாவித்து பாதுகாப்பாயாக என்று கர்ணனை பிதாமகர் ஆசிர்வதித்தார் கர்ணன் பிதாமகருடைய ஆசி பெற்று மகிழ்ச்சி அடைந்தவனாக ரதம் ஏறி யுத்த களத்திற்கு வந்தான் அவனை பார்த்ததும் துரியோதனனுக்கு அடங்காத மகிழ்ச்சி பொங்கிற்று பீஷ்மருடைய பலத்தை இழந்ததை ஒருவாறு மறந்தான் நன்றி மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்